வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நாலு ரோட்டில் பஸ் ஸ்டாப்பில் அருணோதயா மாலுக்கு நேர் ஆப்போசிட்லேங்க சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், நாலு ரோடு பஸ் ஸ்டாப் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பஸ் நின்றுருக்கு, அதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. இதுதாங்க சைட்டு. பஸ் ஸ்டாப்லேயே அருணோதயா மாலுக்கு ஆப்போசிட்டில் நாலு ரோட்டில் இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் வருங்க. அங்கே தாங்க சைட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், தொழில் பூங்கா சிப்காட், பல்லடம் சிப்காட்டுங்க. இதுக்கு பின்னாடி தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. Infant Jesus Matriculation Higher Secondary School, இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மண்டபம் அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம் ஒரு ஆறு ஸ்கூல் பக்கத்தில் இருக்குதுங்க. நாலு road, bus stop, Arunodaya mall, Palladam bus stand bus ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர், கோயம்புத்தூர் பைபாஸிலிருந்து அரை கிலோமீட்டர். இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தார் ரோடு சோமனூர் போகிற மெயின் ரோடுங்க. மொத்தம் நாலு ரோடுங்க. நாலு ரோடுமே தார் ரோடுங்க. அதில் ஒன்று சோமனூர் போகிற மெயின் ரோடுங்க, இன்னொன்று பல்லடம் போகிற மெயின் ரோடுங்க, இன்னொன்று கோயம்புத்தூர் போகிற ரோடுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் அரை கிலோமீட்டருங்க. இந்த மால் ஒட்டி போகிற தார் ரோடு அறுபத்தி மூணு வேலம்பாளையம் போகிற தார் ரோடுங்க. தா நாலு பக்கம் தார் ரோட்டில் பஸ் ஸ்டாப்பில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான சைட்டுங்க, விட்டுறாதீங்க. இப்போது மா மாலோட உள்பக்கம் இருக்கிறேங்க. மாலுக்குள்ளே வந்துட்டோம். மாலுக்குள்ளேருந்து நான் சைட்டை காமிக்கிறேங்க. அப்போ தான் உங்களுக்கு மாலுக்கு ஆப்போசிட்லேங்கிறது புரியும். அதனால் வீடியோவை மாலுக்குள்ளேருந்து உங்களுக்கு காமிக்கிறேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இதுதாங்க சைட்டு. மாலுக்குள்ளேருந்து உங்களுக்கு சைட்டை காமிச்சிட்ருக்கேன். இந்த பூமி தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு சைட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு ரெண்டு பக்கம் தார் ரோடு, கார்னர் சைட் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. வடக்கு இருக்குது, கிழக்கு இருக்குது. எந்த திசை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கார்னர் சைட் வேணாலும் எடுத்துக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டுங்க. சைட்டோட அளவு நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அஞ்சரை சென்ட்டுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த இடம். கடை கட்டி வாடகைக்கு விடலாம், பெட்ரோல் பங்கு வைக்கலாம், பேக்கரி வைக்கலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டலாம். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மண் பூமி, அப்ரூவ்டு சைட்டு. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்ச ரூபாங்க. அதாவது உள்ளே எடுத்துட்டிங்கன்னா, கடைசியில் எடுத்துட்டிங்கன்னா ஆறு லட்ச ரூபாங்க. மெயின் ரோடு மேலே எல்லாம் எடுத்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகம் வருங்க. அது நேரில் பேசிக்கலாங்க. ஆறு லட்ச ரூபாயிலேருந்து தொடங்குது. தார் ரோடு பேஸில் எடுத்தால் கொஞ்சம் அதிகமாக வருங்க. அது நேரில் பே பேசிக்கலாம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. நன்றி.